Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முகப்பு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் கொடுக்க போகிறேன். காம்போ ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ரெண்டு பீஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நிறைய டிசைன்ஸ் இருக்குது, எல்லாமே ஒன் பை ஒன் காமிச்சிடுறேன். டிசைன்ஸ் எல்லாமே கிளியராக காமிச்சிடுறேன். எனி டூ பீசஸ் ஏதாவது ரெண்டு டிசைன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான பெஸ்ட் காம்போ ஆஃபர் தான். ரெண்டு பீஸ் சேர்த்து உங்களுக்கு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் கண்டக்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. லிமிட்டட் ஸ்டாக்கு, அது மட்டும் இல்லாமல் best offer price fifty percent offer, சூப்பரான கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபர் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பரான பால் செயின் தான். பால் அட்டாச்சு மாடல். இதில் வந்து ஸ்மால் சைஸும் இருக்குது, இந்த மாதிரி பிக் சைஸும் இருக்குது. ரெண்டுமே மிக்சடாக வரும். இதுக்கு வந்து டிவி செயின் வந்து கொடுத்துருக்கோம். இதில் ஒன்று மட்டும் ஸ்கொயர் செயின் வரும் பாருங்கள். இது மட்டும் ஸ்கொயர் செயின், இதெல்லாம் வந்து டிவி செயின். எனி ஒன் ஓகேங்களா? எனி டூ பீசஸ் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது ரெண்டு டிசைன் ஓகேங்களா? இந்த வீடியோவில் காமிச்சிருக்க எல்லா டிசைன்ஸ்லையுமே சேர்த்து நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? எப்போவுமே நம்ம தான் காம்போ செட் பண்ணி போடுவோம். ஒரு சிலர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து மாற்றி தருவீங்களான்னு கேட்குறீங்க. அவங்களுக்காக சரி இந்த தடவை வந்து நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் ஏதாவது ரெண்டு டிசைனை செலக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃப்ளவர் பேட்டர்ன், மல்டி கலர், அப்படியே க்யூட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எனி டூ டிசைன் வந்து செலக்ட் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. என்ன டிசைன் அவைலபிள் இருக்கோ நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அழகான பீகாக் பேட்டர்ன் தான். இதில் வந்து white, white and green, white and ruby மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் வந்துடும். எல்லாத்துக்குமே ஹூக்கோட தான் வரும். நீங்கள் டாலர் வேணும்னாலும் அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஹூக் வேணாலும் அட்டாச் பண்ணி, தாலி வேணாலும் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பரான மாடல்ஸ். இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, இருபத்தி நாலு இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இந்த டிசைனில் உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பீகாக் மாடல், சூப்பரான peacock pattern, square pattern chain with ஹூக்கோட வந்துடும். எனி டூ பீசஸ் ஏதாவது ரெண்டு பீஸ் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா heartin pattern, full white இருக்குது, ஒயிட் அண்ட் ரூபி இருக்குது, full white star pattern, flower pattern, peacock pattern எல்லாமே கொடுத்துருக்கோம். உருவம் உருவம் போட்டு வேர் பண்ணுறவங்களும் புக் பண்ணிக்கலாம், உருவம் இல்லாத வேர் பண்ணுறவங்களும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான collections. Any two pieces mark பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் லென்த்து. லென்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் ஓகேங்களா? ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் தேர்ட்டி இன்ச்சஸ் வரும், அதுவுமே நான் மென்ஷன் பண்ணுறேன் ஓகேங்களா? இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அழகான ஒரு பால் செயின், டிவி செயினோட வந்துடும்.
த்ரீ பால் செயின், அழகான ஒரு பேட்டர்ன். டூ பீசஸ் காம்போ ஆஃபரில் வந்துடும். எனி டூ பீசஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதோட டூ பீசஸோட ரேட் வந்து நான் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். பீகாக்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா குட்டியாக white and ruby, white multi colour, மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான collections. Twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதுலேயே பால் செயின், பெரிய பால் வந்து சிங்கிள் பால், ஒரே ஒரு பால் மட்டும் பெருசாக வந்துடும். இதுக்கு டிவி செயின் மாடல் கொடுத்துருக்கோம். Multi colour and white and ruby combination. இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து தான். நெக்ஸ்ட்டு ஒரு அழகான ஒரு ஸ்வான் மாடல், அழகான ஒரு வாத்து பேட்டர்ன். இதுவுமே பார்த்தீங்கன்னா white and ruby, full white, multi colour, மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. எந்த கலர் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம். இதெல்லாம் நீங்கள் சிங்கிள் பீஸ் வாங்கினாலே கண்டிப்பாக four ninety five ninety sale பண்ணிகிட்ருக்காங்க ஆன்லைன்லேயே. நம்மளே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துருந்தோம், ஆஃபரில் த்ரீ நைன்ட்டி கொடுத்துருந்தோம். இப்போ கொடுக்க போகிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர். இந்த ரெண்டு செயின் மட்டும் தேர்ட்டி இன்ச்சஸ் வரும் சரிங்களா? இந்த மாடல் மட்டும் தேர்ட்டி இன்ச்சஸ் வரும், மற்ற எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இந்த ரெண்டு பேட்டர்ன் மட்டும் தேர்ட்டி இன்ச்சஸ் நோட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா? இந்த வீடியோவில் காமிச்சிருக்க எல்லா டிசைன்ஸ்லையுமே எனி டூ பீசஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஏதாவது ரெண்டு பீஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான், நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் ஓகேங்களா? ஏதாவது ரெண்டு பீஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா த்ரீ டபுள் நைன். நீங்கள் காம்போவாக ரெண்டு பீஸாக இந்த ஆஃபரில் புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ரெண்டு பீஸும் சேர்த்து சூப்பரான ஒரு கலெக்ஷன் ஃபோர் ஃபிஃப்டிக்கு நம்ம சேல் பண்ணோம். நைன் ஹண்ட்ரட் இதோட ஆக்சுவல் ப்ரைஸு. நம்ம ஆக்சுவலாக நம்ம சேல் பண்ணிட்டு இருக்க ப்ரைஸு ஆஃபரில் ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு ஆஃபரில் வருது. சூப்பரான ஒரு பேட்டர்ன். டெய்லி வியர் கூட நீங்கள் தாராளமாக வியர் பண்ணலாம். வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஏதாவது ரெண்டு பீஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.